ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இன்று மிக முக்கியமான காரியத்தை உன்னிடத்தில் கூறப்போகிறேன். கவனமாக கேட்டு நான் சொல்வது என்ன என்று தெரிந்து கொள். உன் வாழ்க்கையின் நிலை எப்படி மாறப்போகிறது என்பதை தெரிந்து கொள். எதுவும் ஆரம்பத்தில் தெரிந்திருந்தால் கவனமாக நடந்திருப்பேன் என்று பல முறை நீ சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதனால்தான் முன்பே உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் நல்லதா கெட்டதா என்று தெரிந்துவிட்டால் அதற்கு ஏற்றாற்படி நீ நடந்து கொள்வாய் என்ற எண்ணத்தோடு இந்த ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இன்னும் 12 மணி நேரத்தில் மண்ணுக்குள் இருக்கும் ஒரு பொருள் உன் கைக்கு வரப்போகிறது என் கண்மணியே. அது உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றுமா இல்லை கெட்ட விதமாக மாற்றப் போகிறதா என்பதை தெரிந்து கொண்டு நான் சொல்வது போல் நடந்து கொள். தங்கமே, இன்னும் 12 மணி நேரத்தில் உன் இல்லத்தில் நடக்கப் போகும் காரியத்தை தெரிந்து கொள். அதற்கேற்றாற்போல் உன் மனதையும் மாற்றி தயாராக வைத்துக்கொள். இந்த ஆதி பராசக்தி மனதில் ஒன்று நினைத்து விட்டால் அதை நடத்தி விடாமல் நான் ஓய்வெடுக்க மாட்டேன். அப்படித்தான் உன் விஷயத்தில் இப்போது நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் கைகளில் கிடைக்கப் போவது உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்ற அது உதவியாக இருக்கும். அது உன் கையில் பட்ட உடனேயே உன் விதி மாறப்போகிறது பார். உன் தாய் சொல்வது இப்போது வேண்டுமானால் உனக்கு குழப்பமாகவும் சிரிப்பாகவும் கூட இருக்கலாம். நான் சொல்வது நடந்த பிறகுதான் தெரியும். இந்த ஆதி பராசக்தியின் சக்தியை முழுமையாக நீ அனுபவிக்கும் போதுதான் எனக்கு நன்றி சொல்ல துடித்துக் கொண்டிருப்பாய். தங்கமே, தயாராக இரு. மண்ணுக்குள் இருக்கும் பொருள் உனக்கு நல்லதாக அமைய உன் அன்னைக்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்ற என்றும் இந்த ஆதிபராசக்தியை உன் அருகில் வைத்துக்கொள். நீ நினைத்த காரியம் நாளை நடக்கும். உன் வீட்டில் சுபகாரியம் நாளை தொடங்கும் நாள். நீ எதிர்பார்த்தவர் உன் வாசற்படியை மிதித்து உன் வீட்டிற்குள் வரப்போகிறார். அவர் மூலம் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது சத்தியம் என் தங்கமே. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.